ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அந்த மீனை வந்து ஒரு வழியாக கைப்பாத்து வச்சாச்சு, நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சட்டியில் தான் நான் அந்த மீன் குழம்பு வைக்க போகிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகுளுந்த பருப்பு போட்டிருக்கு. அப்புறம் கொஞ்சம் வெந்தயத்தையும் போட்டுடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீரகமும் போட்டுடலாம். இது மூணுமே வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் பூண்டை வந்து கொஞ்சம் தோலோட தட்டி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது மூணுமே பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பூண்டை ஃப்ரெண்ட்ஸ் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம எல்லாமே வந்து கடுகு, சீரகம், வெந்தயம்லாம் போட்டாச்சு. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. பொரிஞ்சு வர்றப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற இந்த பூண்டையும் போட்டுக்கலாம். இது கூட வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க. நான் காலையில் ரசம் வச்சதுனால இருக்கிற மல்லிச்செடி கருவேப்பிலை எல்லாம் நான் அது போட்டு, என்கிட்ட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இல்லை. நீங்கள் இருந்தால் இந்த ஸ்டேஜில் அதையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இப்போ வந்து நல்லா பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம உரிச்சு வச்சுட்டு நான் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணவே இல்லை, அப்படியே உரிச்சு, இன்னும் குட்டி குட்டி வெங்காயம் தான், அதனால் நான் அப்படியே போட்டேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய வெங்காயமாக இருந்தால் கட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படியே கூட போடலாம். அப்படியே போட்டால் நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தையும் போட்டாச்சு. வெங்காயத்தையும் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி கொஞ்சம் இதில் வந்து உப்பு போட்டுடலாம், வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு. அப்படின்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வதங்கிடும். ஓரளவு உப்பு போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அப்புறம் நம்ம தக்காளியும் போட்டுடலாம். தக்காளியும் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி இது வந்து இப்போ கொஞ்ச நேரம் வந்து நம்ம ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்திருக்கும். ஒரு 5 நிமிஷம் நம்ம வச்சிருந்தாலே போதும். என்கிட்ட வந்து நல்லா பழமாக இல்லை, கொஞ்சம் முக்கால் பழமாக இருந்தது, அதனால தான் தக்காளி இப்படி இருக்குது. நீங்கள் வந்து நல்லா ரெட்டாக இருக்கிற பழமாக இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து குழம்புக்கு வந்து எந்த குழம்புக்குனாலும் நல்லா பழுத்த தக்காளி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம லேசாக நம்ம அமுக்கி விட்ட உடனே வந்து தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிரும். இப்போ வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. சப்போஸ் குழம்பு மிளகாத்தூள் இல்லைங்கிறவங்க மல்லித்தூள், சீரகத்தூள், வத்தப்பொடி இது கூட போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து இது வந்து நல்லா வதங்கணும். மசாலா வந்து நல்லா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நம்ம எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். அப்போனா கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். பொதுவாக மண்பானையில் நம்ம என்ன செஞ்சாலுமே அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மீன் குழம்பு கேட்கவே வேண்டாம், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்மளுக்கு பாருங்கள் அடியில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். நல்லா மசாலா வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஊற்றிடலாம். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வரட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து மசாலா எல்லாம் நல்லா கொதிச்சு நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அலசி வச்சுருக்கிற மீனை ரெண்டாக பிரித்து வச்சுருக்கிறேன். பாதி குழம்புக்கும் பாதி வறுவல் மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வந்து பாருங்கள், நல்லா கொதித்து மசாலாலாம் நல்லா ஒன்று சேர்ந்து மசாலா வாடே இல்லாத அளவுக்கு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் இந்த மீன் அலசுறதுக்கு 12:15 ஆயிடுச்சு. பாவம், காலையிலேருந்து பிரேக்ஃபாஸ்ட்டு கூட சாப்பிடல. அவ்வளோ க்ளீன் அண்ட் சூப்பராக, மீனோட ஸ்மெல்லே இல்லை, கொஞ்சம் கூட அந்த ஒரு இதே இல்லை. அந்த அளவுக்கு நீட்டாக பச்சரிசி மாதிரி நல்லா அலசி கொடுத்துட்டாங்க. அலசி நல்லா வினிகர் போட்டு நல்லா கழுவி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இந்த மீனை இதில் போட்டுடலாம். நான் வந்து குழம்பு வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் வைக்கல, கொஞ்சம் கிரேவி மாதிரி கட்டியாக தான் வைக்கிறேன். ஏன்னா நாங்கள் 3 பேர் தான், அதனால் வந்து எதுக்கு தண்ணியாக வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு. மீன் வேறு 1 கிலோ மீன், அதனால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கொஞ்சம் கிரேவி மாதிரியே வைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதனால தான் நான் கூட புளி தண்ணி கூட வந்து புளி தண்ணியோடு அப்படியே புளி தண்ணி கூட கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக வச்சு அப்படியே ஊற்றிட்டேன். இப்போது நம்ம இந்த மீன் எல்லாமே போட்டாச்சு. இது வந்து நம்மளுக்கு வந்து சின்ன மீன் தானையா, அதனால் ரொம்ப நேரம் வேகணுங்கிற அவசியம் கிடையாது. லேசாக ஒரு கொதி கொதி வந்த உடனேயே ஆயிரும். நான் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டேங்க பெரும்பாலும் மீன் குழம்புக்கு வந்து. ஏன்னா மீன் குழம்பு வந்து பழசு ஆக ஆக தான் டேஸ்ட் இருக்கும்பாங்க. அதனால நான் பெரும்பாலும் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டேன். மாங்காய் இருந்தால் மாங்காய் போடுவேன், மாங்காய் இல்லை அப்படின்னா அப்படியே வச்சுடுவேன். பாருங்கள், அப்படியே கோல்டன் கலரில் ஜொலிக்குது. இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வந்து மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். நான் இப்போ தான் கொஞ்சம் எடுத்து இதில் ஊற்றி டேஸ்ட் பார்த்தேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சும்மா செம்மையாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லிச்செடி இருந்தால் தூவிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த கருவேப்பிலை மல்லிச்செடியோட ஸ்மெல்லாம் உள்ளே இறங்கி அதோட டேஸ்ட் இருக்கும். உண்மைக்குனே சொல்கிறேன், இந்த மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அயிர மீன் குழம்பு மாதிரி இருக்குது. அதுவும் மண்சட்டியில் வச்சுருக்கேன் அப்படின்னா சூப்பராக இருக்குது. நம்ம சுடுசாதத்தில் போட்டு சாப்பிட செம்மையாக இருக்கும். மீதி இந்த மீனை பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா இஞ்சி பூண்டு அப்புறம் சீரகத்தூள் மல்லித்தூள் வத்தப்பொடி கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் போட்டு கொஞ்சம் கலந்து லெமன்லாம் பிழிஞ்சு கொஞ்சம் தடவி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நேரம் கழித்து இதை பொரிக்கிறதுக்கு இதை மீன் நான் பொரிச்சிடுவேன். நம்மளுக்கு அழகான சூப்பரான இது வந்து சளிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பெஸ்ட்டாக இருக்குங்க. கம்மா மீன், கடல் மீனை காட்டிலும் கம்மா மீன் வந்து பெஸ்ட்டு. அதுலேயும் நாட்டுக்கெண்டை வந்து சளி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்ப ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு மீனுன்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல, தெரிஞ்சுக்கோங்க. நாட்டுக்கெண்டை வந்து ரொம்ப நல்லது, சளிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. சுடு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.